உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. ஏண்டா இந்த நாட்டுல பிறந்தோம்? இந்த நாட்டை திருத்தவே முடியாதா? எப்பத்தான் திருத்த போறோம்? மக்களை எப்பத்தான் திருந்த போறீங்க? இந்த ஊழலை ஒழிக்கவே முடியாதா? இந்த நாட்டை சரி பண்ணவே முடியாதா? மேற்குலக நாடு ஐரோப்பாவை பாரு அப்படி இருக்குது, இங்கிலாந்தை பாரு எப்படி இருக்குது, கனடாவை பாரு இப்படி இருக்குது, இங்க எதுக்கெடுத்தாலும் காசு, லஞ்சம், ஊழல், மக்கள் அரிச்சு அரிச்சு கொள்றாங்கன்னு சொல்லி போட்டு ஒவ்வொரு முறையும் நம்ம வேதனைப்படுறோம், வெந்து நோகிறோம். நேர்மையை சம்பாரிச்ச காசு கொண்டு அரசு ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்குது, அரசியல்வாதிகளுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்குது. எங்க போனாலும் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், கட்டிங் கலாச்சாரம் ஆகி போச்சு. ஆக இது இந்தியாவில் தீர்க்கவே முடியாதா? இந்தியாவில ஊழல் ஒழிக்கவே முடியாதப்பா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்தியாவும் ஊழலும் ஒட்டி பிறந்த ரட்ட குழந்தைங்க. மக்கள் எதுக்கு எடுத்தாலும் சமாதானம் ஆயிடுவாங்க. 500 ரூபாய் கொடுத்தா மறந்துடுவாங்க, திருப்பி திருப்பி அதே ஊழல்வாதிகளுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. அதனால இவங்களை மாத்தவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவை விரும்புகிற இந்தியாவில் இருக்கிற வெளிநாட்டவர்களும் உண்டு. நம்ம வாழ்க்கை எடுத்து நம்ம விவசாய வாழ்க்கையை சாதாரண அடங்கல் எழுதி வாங்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு 500 ரூபாய் இறங்காம அடங்கல் கிடையாது. நிலத்தை அளக்கிறதுக்கு மண் எழுதி வச்சா வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னாச்சு? ஏக்கருக்கு 5000 ரூபாய் கட்டினால் தொடங்கல போய் இப்ப ஏக்கராக்கு 10,000 ரூபாய் போச்சு. அளந்து சப்டிஷன் பண்ணோம்னா ஏக்கராக்கு 50,000 ரூபாய் வந்து நிற்கிது. மானிய திட்டங்களா ஊழல். ஆக சமூகத்தோட எல்லா மக்களும் வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு போன ஊழல், காவல்துறைக்கு போன ஊழல், ஊழல் இல்லாத அரசு துறைகளே இருக்குதா அப்படின்னு சந்தேகமா இருக்கு. அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் எடுத்துக்கங்க, 95% அரசு ஊழியர்கள் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஊழல், காசு காசு காசு. முதல்ல எல்லாம் நாட்டுக்கு சேவை செய்யறதுக்காக டிஎன்பிஎஸ்சி எழுதி, யூபிஎஸ்சி எழுதி, ஐஏஎஸ், ஐபிஎஸ், குரூப் 2 ஆபீசரை வந்தவங்களை பார்த்துருக்கு. இன்னைக்கு படிக்கும்போது தேர்வுக்கு தயாராகும் போது என்ன தெரியுமா கணக்கு போடுறாங்க? குரூப் 2ல இந்த பொறுப்புக்கு போனா இத்தனை லட்சம் மாச வருமானம், இந்த பொறுப்பு போனா மாசம் இத்தனை லட்சம் வருமானம், ஐஏஎஸ் பாஸ் பண்ண இவ்வளவு, ஐபிஎஸ் பாஸ் பண்ண இவ்வளவு மாச வருமானம், இப்படி அதிகாரம், இப்படி பணம், இப்படி செட்டில் ஆகலாம், வெளிநாட்டுல பணத்தை பதில் இப்படி திட்டமிடக்கூடிய இளைஞர்கள் வரைக்கும் இன்னைக்கு வந்தாச்சு. ஓட்டுக்கு 500 வாங்கினது 2000 ரூபாய் போச்சு. இப்ப நாடே ஊழல் மயமாகி கிடக்கிறது. இதையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு தான் சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் இருக்குது, மத்திய அரசாங்கம் லோக்பால் வச்சிருக்கிறாங்க, மாநில அரசாங்கம் லோக் ஆயுக்தா வச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலும் லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை இருக்குது. என்ன நடவடிக்கை, என்ன தீர்வு கிடைச்சது? எனவே இந்தியாவில் லஞ்சத்தை ஊழலை ஒழிப்பதற்கு, மக்களுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கு என்ன வழி என்பதைத்தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். சற்று பெரிய காணொலி, முழுமையாக தவறாமல் எல்லாரும் கேளு. இப்ப முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயம், நம்ம விவசாய பணியிலே இதை எடுத்துக்குவோம்.
ஒரு பட்டா மாறுதலுக்கு மனு போடுறோம், பத்திரம் இருக்குது, இப்போ வீட்டில் யாராவது தவறிட்டாங்க, வாரிசு சான்று இருக்குது, ஒரு ஆன்லைன்ல மனு போடுறோம். ஆன்லைன்ல போடுங்க, உடனடியாக லஞ்சம் போய வேண்டியதில்லை, உடனடியாக உங்களுக்கு தீர்வு, உங்க வீடு தேடி உத்தரவு வரும்ல சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. கிராம நிர்வாக அலுவலர் பட்டனை தட்டணும், தட்டணும்னா அவங்களுக்கு நம்ம வெட்டணும், வெட்டினா தான் நடவடிக்கையே போகுது. அவர் நடவடிக்கை நம்மளுக்கு மறுத்துறாரு, நம்ம வெட்டல, துட்டை கொடுக்கல, கவனிக்கல அப்படின்னா மறுத்துறாரு. அடுத்து யார்கிட்ட மேல்முறையீட்டுக்கு போறோம்? ஆர்டிஓட்ட போகணும். சட்டப்படி பட்டா பாஸ்புக் ஆக்ட் பிரகாரம் முதல் மேல்முறையீடு ஆர்டிஓட்ட. அவரும் நம்மளுக்கு சரியா தீர்ப்பு சொல்லி வச்சுங்க. அடுத்தது டிஆர்ஓ போகணும், அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போவோம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஊழல் அப்படிங்கிறது பல்வேறு படிநிலைகள் இருக்குது. ஒரு கிராம நிர்வாக அலுவலராக இருக்கக்கூடியவர் ஆர்ஐக்கு லஞ்சம் கொடுக்காம இன்னைக்கு வேலை பார்க்க முடியல. மாசம் மாமூல் கொடுக்கணும். ஆர்ஐயா இருக்கிற தாசில்தார் கொடுக்கணும், விஏவும் தாசில்தார் கொடுக்கணும், ஆர்டிஓவில் டிஆர்ஓ கொடுக்கணும், எல்லாருமே கலெக்டருக்கு மாமூல் கொடுக்கணும். ஆனா கிராம நிர்வாக அலுவலர் தப்பு பண்ண யார்கிட்ட புகார் கொடுக்குறோம்? தாசில்தார் கிட்ட. தாசில்தார் தப்பு பண்ண யார்கிட்ட கொடுக்குறோம்? கலெக்டர் கிட்ட. அப்புறம் இவங்க எல்லாமே மாசமான கீழே இருக்கிற வசூல் பண்ணி வசூல் பண்ணி மாசமான தொகை கொடுத்து பங்கு பிரிச்சுக்கும் போது எப்படி நாம் இவங்க மீது புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுப்பாங்க? தாசில்தார் போட்ட தப்புன்னு சட்டப்படி தப்புன்னு சொன்னா ஆர்டி எப்படி நம்மளுக்கு உத்தரவு வழங்குவாரு? இந்த மாதிரி உத்தரவு வழங்குறதுக்கு நம்மளுக்கு என்ன ஆகுது? தாசில்தார் பார்த்து ஆர்டிஓ பார்த்து டிஆர் பார்த்து 2 வருஷம் 3 வருஷம் அலைய வேண்டியது இருக்குது. இதுக்கிடையில் ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ண வருவாங்க நம்ம நிலத்துக்கு, அதுக்கு அவங்க பெருந்தொகை அள வேண்டியது இருக்குது. ஆக நம்முடைய கோரிக்கைகள் உரிய நேரத்தில் நிறைவேற்றப்படுவதில்லை. அதுக்கு என்ன பண்ணணும்? போய் மீண்டும் தாசில்தார் வேலை செய்யிட்டு ஆர்டிஓட்ட பண்ணணும், ஆர்டிஓ வேலை செய்யிட்டு கலெக்டர் கொடுக்கணும், 2 பேர் வேலை செய்யிட்டு ஹைகோர்ட்டு போகணும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கோரிக்கைக்கும் உயர்நீதிமன்றத்துக்கு போய் 15,000 20,000 செலவு பண்ணி நம்ம தீர்ப்பு வாங்கிட்டு வர முடியுமா? தீர்ப்பு வாங்கிட்டு வந்தால் மட்டும் நிறைவேற்றிடுறாங்களா? அதுக்கப்புறம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போய் வர வேண்டியது இருக்குது. யோசிச்சு பாருங்க. எங்க பார்த்தாலும் மனுக்களுக்கு மரியாதையே இல்லை, கோரிக்கை நிறைவேறுவது இல்லை. மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை பாருங்க, மக்கள் குறைதீர் கூட்டத்துல திருப்ப திருப்ப மனு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. விவசாய மேல கூட்டத்துல பாருங்க, திருப்ப திருப்ப மனுக்கள் ஒரே கோரிக்கை திருப்ப திருப்ப வந்துட்டே இருக்குது. ஆக இங்க கோரிக்கைகள் தீர்க்கப்படுவதே இல்லை. தீர்க்கப்படாத கோரிக்கைகளுக்காக என்ன சொல்லணும்னா, நம்ம நாட்டுல இப்ப இருக்குது பாத்தீங்களா, நாடாளுமன்றம் சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இருக்குது, சட்டமன்றம் சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இருக்குது. அதே மாதிரி நீதிமன்றங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு தவறுன்னு சொல்றது ஆதாரம் நிரூபி கூட தண்டனை கொடுக்கறதுக்கு இருக்குது. அதுபோல நிர்வாக நீதிமன்றங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் ஜுடிஷியல் கோர்ட்னு எல்லாம் திறக்கணும். இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட அளவுல வச்சிருக்கணும். மாவட்ட அளவில் இருக்கும்போது இப்போ ஒரு தாசில்தார் சட்டப்படி, விதிப்படி, அரசாணைப்படி, சுற்றறிக்கைப்படி பணி செய்யல அப்படின்னா உடனடி நீங்க ஒரு மனு எடுத்து கொண்டு போய் உங்க மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாக நீதிமன்றத்தில் விட்டு ஒரு மனுவை கொடுத்தீங்கன்னா உடனடியாக ஒரு தாசில்தார் கூப்பிடுவார். சட்டப்படி இது சரியா இருக்குது, இதுக்கே நீங்க பாடல அப்படின்னா உடனே 30 நாளுக்குள்ள அதுக்குள்ள தீர்வு காணணும். உடனே தாசில்தார் ஃபைல் தூக்கிட்டு வருவாரா?
அப்புறம் இந்த மாதிரி கடமை செய்யாதவர்களுக்கு தண்டனைங்கிறத வரையறுக்கணும். சட்டவிரோதமா செஞ்சா தண்டனை, முதல்ல சிறு தண்டனை, முதல்ல அதுக்கப்புறம் ஒரு கண்டனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் கட் பண்றது, அதுக்கப்புறம் அடுத்தது ஒரு ப்ரொமோஷன் டீ ப்ரொமோட் பண்றது, அதுக்கப்புறம் அடுத்து தப்பு பண்றாங்க. இப்படி படிப்படியாக தண்டனைகள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நிர்வாக நீதிமன்றங்களை கொண்டு வந்தா நிர்வாகத்தில் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த துறைகள் எல்லாம் என்னென்ன கோரிக்கையில மனு கொடுத்து சட்டவிரோதமா நிலுவையில் வச்சிருக்கிறாங்க, தப்பா உத்தரவு போடுறாங்க அப்படின்னா உடனடியாக உள்ளூர் நீதிமன்றங்களை அணுகுவதற்கு இந்தியா முழுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தத்தை செய்து மாநில அளவில் உயர்நீதிமன்றங்களுக்கு அதிகாரங்களை கொடுத்தும் மாவட்ட அளவிலான நீதிபதிகளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து நீதிமன்றங்களை உருவாக்கி அந்த கோரிக்கைகளை நாம் உடனடியாக தீர்வு காண்பதற்கு வழி இருக்குது அப்படின்னா சரியா இருக்கு. உடனுமில்ல ஒரு லைசன்ஸ் கொடுக்க போறீங்க, வாகன ஓட்டுநர் உரிமை வாங்க போறீங்க, காரணம் இல்லாம நிராகரிக்கிறாங்க, உடனடியாக அங்க கொண்டு ஒரு மனு கொடுக்கணும். மக்கள் நேரடி எளிமை நீதிமன்றத்தை அணுகிற மாதிரி ஒரு மனு எழுதி கொடுக்கணும். உடனடியாக அடுத்த நாள் நோட்டீஸ் போகும், உடனடியாக ஒரு ஆர்டிஓ வரணும், பதில் சொல்லணும், இல்லாட்டி உடனுக்குடன் உத்தரவு போடணும். ஆக நம்மளுடைய உரிமைகளை பெறுவதற்கு நமக்கான அரசாங்கம், மக்களாட்சி அரசாங்கம், நம்ம அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நம்ம உரிமைகளை பெறுவதற்கு இந்த நாட்டோட இவ்வளவு மோசமான சூழ்நிலை காரணமாக ஒரு நிர்வாக நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு முறையை இந்தியாவில் ஏற்படுத்த வேண்டி இருக்கிறது. அப்படி ஏற்படுத்தினா தான் குறைந்தபட்சம் இன்னைக்கு இருக்கிற நிலைமையிலிருந்து நாம் ஒரு 50% முன்னேற்றத்தை காண முடியும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, மொத்தம் 180 நாடுகள்ல இந்தியா ஊழல்ல 96வது இடம், உலக பொருளாதாரத்துல 5வது இடம். ராணுவ வலிமை பேசலாம், ஆராய்ச்சி வலிமை பேசலாம், எல்லாத்தையும் பேசலாம். ஊழல் எத்தனாவது இடம்? 96வது இடம். நம்மளுக்கு முன்னாடி 95 நாடுகள் இருக்குது. யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் நடந்துச்சு. ஆனா இது வரைக்கும் இந்த நிர்வாக நீதிமன்றங்கள் வேணும் என்கிற கோரிக்கையை இந்தியாவில் யாரும் வைக்கல. முதல் முதல்ல தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் தான் முன்வைக்கிறேன். இந்த நிர்வாக நீதிமன்றங்கள் இன்னைக்கு இருக்கிற கோரிக்கைகளுக்கு மிகப்பெரிய தீர்வாக அமையும். சட்டங்களுக்கு உட்பட்டு, விதிகளுக்கு உட்பட்டு, அரசியலுக்கு உட்பட்டு, வழிகாட்டலுக்கு உட்பட்டு கடமை செய்யாதவர்களை கடமை செய்ய வைப்பதற்கு இந்த நிர்வாக நீதிமன்றம் நம்மளுக்கு அவசியம் தேவையா இருக்குது. அங்க அந்த நிர்வாக நீதிமன்றத்துல என்னப்பா பல கோர்ட்டை பார்த்துட்டோம், ஒரு சிவில் கேஸுக்கு 25 வருஷமா நடக்கிறான், நான் வழக்கு போட்ட என் பேரை வந்து தீர்க்க வேண்டியதா இருக்குது. ஒரு சாதாரண கிரிமினல் கேஸுக்கு நடந்தாலும் 25 வருஷம் நடக்க வேண்டியது இருக்குது, 10 வருஷம் கூட நடக்கிறோம், ஒரு கேஸுக்கு வாழ்க்கையே போயிருது. விவாகரத்து கேட்டு போனா அவ்வளவுதான், வயசாகிற காலத்துல விவாகரத்து இன்னொரு வாழ்க்கை எங்க வாழ்றதுன்னு மீண்டும் தான் வக்கீல் கோர்ட்டுக்கு போக சொல்றேன்னு நீங்க சொல்லலாம். நிர்வாக நீதிமன்றத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்கள் அணுகுறாங்கன்னா அவங்களுக்கான வழக்கு செலவு சம்பந்தப்பட்ட அதிகாரி தன்னோட சொந்த பணத்திலிருந்து கொடுக்கணும், இல்லாட்டி சம்பளத்திலிருந்து பிடித்தும் கொடுக்கப்படும். இன்னொரு தீர்த்தத்தை ஏற்பட்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம சரியா செய்யாட்டி இவங்க கோர்ட்டுக்கு போயிருவாங்க. இவ கோர்ட்டுக்கு போனா இவ கோர்ட்டுக்கு போற செலவையும் சேர்த்து நீதிமன்றத்துக்கு நம்ம தான் கட்டணுங்கிற ஒரு திருத்தத்தை போட்டோம்னா தானாக இதற்கு வழி பிறக்கும்.
அடுத்து லஞ்சம். இந்த லஞ்சத்தை எப்படி ஒழிக்கிறது? இப்ப நிர்வாகத்தை வந்து சரிப்படுத்தினாலே பாதி லஞ்சம் ஒழிஞ்சிடும். மீதி லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்றது? இப்ப நம்ம நாட்டுல தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தல் ஆணையம் மத்திய அரசு கீழேயோ மாநில அரசு கீழேயோ கிடையாது. அது தனியான அரசியலமைப்பு சட்ட அதிகாரம் படைத்த ஒரு சுயேட்சையான ஒரு ஆணையம். அந்த ஆணையத்தை போல லஞ்சம் ஊழல் ஒழிப்பு துறைங்கிறது இன்னைக்கு துறையா இருக்குது. யாரு கீழே இருக்குது? மாநில அரசு கீழ இருக்குது, முதல்வர் கீழ இருக்குது, முதல்வர் கீழ இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், அமைச்சர் கீழ இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய அதிகாரிகள், இவையெல்லாம் ஊழல் செஞ்சா நம்ம யார்கிட்ட கொண்டு போய் புகார் கொடுக்கணும்? முதல்வருக்கு கீழே இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் ஒழிப்பு துறையில. அதுக்கு யார் அதிகாரம் கொடுக்கணும்? தமிழ்நாடு அரசு அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும், நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். இப்படி எல்லாம் வந்து யாரு ஊழல் செய்யறாங்களோ, யார் ஊழல் செய்யறவங்களை காப்பாத்துறாங்களோ அவிகிட்டையே போய் லஞ்சம் வாங்குறாங்க நம்ம புகார் கொடுத்தா நடக்குமா? நடக்கவே நடக்காது. எனவே அது ஒரு தனி ஒரு ஆணையமாக உருவாக்க வேண்டும். இந்திய அளவிலும் மாநில அளவிலும் தனி ஆணையங்களை உருவாக்கணும். அந்த ஆணையத்திற்கு லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை செயல்படுவதற்கான முழு அதிகாரங்களை கொடுக்கணும். ஒரு உளவுத்துறை வச்சுக்கணும். யாரெல்லாம் லஞ்சம் வாங்குற, யாரெல்லாம் ஊழல் வாங்குற, எது அதுக்கெல்லாம் எவ்வளவு கமிஷன் வாங்குறாங்க, எந்தெந்த மாஃபியா கும்பல் எப்படி எல்லாம் கொள்ளையடிக்கிறதுங்கிறதுல கண்காணித்து ரிப்போர்ட் பண்றதுக்கு ஒரு உளவுத்துறையை கொடுக்கணும். மிகப்பெரிய அளவுல அது தனியாக ஒரு காவல்துறை அமைப்பை நம்ம உருவாக்க வேண்டியது இருக்குது. அவை விசாரிப்பதற்கு ஏற்கனவே இருக்கிற லஞ்ச ஊழல் ஒழிப்பு நீதிமன்றங்களை வந்து இன்னும் விரிவுபடுத்தி அதுக்கு அதிக அதிகாரங்களை கொடுக்கணும். அதே போன்ற தண்டனைகளை கடுமையாக்கணும். வழக்கு ஒரு அதிகாரி மீது, ஒரு அரசு ஊழியர் மீது லஞ்ச ஊழல் வழக்குனா 6 மாதங்குள்ள தீர்வு காணப்படும். 6 மாசத்துக்குள்ள தீர்வு காணப்படணும். ஏன்னா இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, நம்ம போய் காசை கொடுக்குறோம், காசு கேட்கறாங்க, புகார் கொடுக்குறோம், புடிச்சு கொடுக்குறோம், வந்து பிடிக்கிறாங்க லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை. அடுத்த 6 மாசம் கழிச்சு மீண்டும் பணியில சேர்ந்துடுறாங்க. அவங்க ரிட்டையர் ஆக வரைக்கும் அந்த வழக்குல தீர்ப்பு வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் போய் ஆட்களை பிடிச்சி மிரட்டி உருட்டி மிரட்டி என்ன பண்றாங்க, வழக்கு வாபஸ் வாங்க வச்சிடுறாங்க, வழக்கு விடுதலை ஆயிடுறாங்க. இப்ப நடந்து போயிருக்கு. ஆக இந்த வழக்கெல்லாம் 6 மாசத்துக்குள்ள தீர்வு காணப்படணும். அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு எக்காரணம் கொண்டு மீண்டும் பணியில சேர்றதுக்கான வாய்ப்பை வழங்கக்கூடாது. ஒருத்தர் லஞ்சம் வாங்கிட்டாரு, அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டுருச்சுன்னா அவரோட மகனுக்கோ மகளுக்கோ அரசு ஊழியர்களுக்கு அடுத்த வாய்ப்போ இல்ல சலுகை எதுவுமே கொடுக்கக்கூடாது. கட்டாயம் நிறுத்தி வைக்கணும். தான் லஞ்சம் வாங்கினா, தன் ஊழல் செஞ்சா தன் குடும்பம் பாதிக்கப்படும், தன் குழந்தையின் எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படின்னா தான் இருப்பாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு இதெல்லாம் தேவையா இருக்குது. லஞ்சம் வாங்கினா ஊழல் பண்ணா துபாயில என்ன பண்றாங்க, நடு ரோட்ல வச்சு தலை வெட்டுறாங்க பாத்தியா, அதை விட கொஞ்சம் கடுமையான தண்டனைகள் வேணும். தமிழ்நாட்டில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரிதிலும் அரிதிலான வழக்குகள் மரண தண்டனை வழங்கப்படும். ஆனால் லஞ்சம் ஊழலுக்கெல்லாம் வந்து ஒரு தொகைக்கு மேல போயிட்டா கட்டாயம் அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கியே தீரணும். நாட்டை சீரமைக்கணும்னு வேற வழியே கிடையாது. ஊழல் அத்தனை பக்கம் பெருத்து எடுத்து கிடக்குது. ஆக இந்த லஞ்சத்தையும் ஊழலையும் இந்த நாட்டிலிருந்து சீரமைப்பதற்கு முதல்ல நிர்வாக நீதிமன்றங்களை உருவாக்க வேண்டும். லஞ்சம் ஊழல் ஒழிப்புத்துறையை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையமாக மாற்ற வேண்டும். இதே போல பார்த்தீங்கன்னா சிபிஐயும் தனி ஆணையமா மாற்றணும்.
அமலாக்கத்துறை ஆணையமா மாத்திரணும், மாநில காவல்துறையும் ஆணையமா மாத்திரணும். இந்த காவல்துறை யாருகள் இருக்கிறாங்க? முதல்வர் கையில. சரி, சட்டத்தை மீறுறது யாரு? ஆளுங்கட்சி தான் மீறுறாங்க. ஏன் நடவடிக்கை எடுக்கிறது இல்ல? ஆளுங்கட்சி எது செஞ்சாலும் காவல்துறை கண்டுக்காது. எப்ப இருந்தாலும் எதிர்கட்சியோ மற்ற இயக்கங்களோ நம்ம விவசாய சங்கங்களோ உடனே ஒரு போராட்டத்தை அறிவிச்சு என்ன பண்ணுவாங்க? உடனே ஒரு போலீஸை போட்டுருவாங்க, அனுமதி இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்க? நடு ரோட்டை மறிச்சு பந்தல் போட்டு போராட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இதெல்லாம் என்ன ஆகுது? ஒரு சார்பை செயல்படுறாங்க, இல்லை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? முதல்வர்கிட்ட இருக்குது. அப்போ மாநில அரசுக்காக அவர்கள் பயந்து, ஆளுங்கட்சிக்கு பயந்து செயல்பட வேண்டியிருக்குனால என்ன பண்ணணும்னா காவல்துறை ஆணையமா மாத்திருங்க, அவங்க சுயேட்சை நடவடிக்கை எடுக்கட்டும். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறவங்க பொதுவாக தான் இருக்கணும் மொழிய மாநில அரசுக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா மாநில அரசுக்குள்ள இருக்கக்கூடாது, இல்லப்பா இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா மாநில சுயேட்சை பத்தி நீங்க கேளுங்கிற, மாநில அரசுக்குள்ள தனி ஒரு ஆணையமா இருக்கட்டும். ஆக இந்த மாதிரி அமலாக்கத்துறை என்ன பண்ணும்? டெல்லியில கோந்துட்டு ஆளுங்கட்சி ஏவுற இடத்துக்கெல்லாம் போகும், சோதனை பண்ணும், அங்க பிடிச்சிட்டு வரும், இங்க பிடிச்சிட்டு வரும். நாட்டுல ஊர் அரிச்சு உலகம் முறிஞ்சு ஹவாலா நடந்துட்டு இருக்குது. வெளிநாடுகளுக்கு மக்கள் போய் பணத்தை அனுப்புறாங்க, அங்கிருந்து இங்க பணம் வந்துட்டு இருக்குது. ஒரு ஹவாலாக்காரனையாவது இது வரைக்கும் அமலாக்கத்துறை பிடிச்சிருக்குதா? பிடிக்கவே மாட்டாங்க. ஆக சிபிஐ என்ன இருக்குது? அதுல மத்திய அரசாங்கம் சொல்ற பக்கம் தான் வழக்குக்கு போகும், ரெய்டு பண்ணும், கைது பண்ணும், விசாரிக்கும். அப்ப தனி ஆணையமா இருக்கணும்ல. ஆளுங்கட்சிக்கார பண்ற எப்பதான் பிடிக்கிறது? அப்ப ஆளுங்கட்சி செய்யற தவறுகளை மீது நடவடிக்கை எடுக்க முடியாம இருக்குது. ஆக இந்த சிபிஐ, இந்த அமலாக்கத்துறை, லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை இதெல்லாம் ஆணையமாக மாற்றப்பட வேண்டும். நிர்வாக நீதிமன்றங்களை கொண்டு வர வேண்டும். கடுமையான தண்டனைகளை கொடுக்கணும். மக்களுக்கு அதிக அதிகாரங்களை கொடுக்கணும். அப்படி இருந்தவனா தான் இந்த அடுத்த தலைமுறை கொஞ்சமாவது தப்பிக்கும், வாழும். லஞ்சம் ஊழல் செய்யறது கொஞ்சமாவது பயமா இருக்கும். இல்லாட்டி எவ்வளவு நம்ம நேர்மையா உழைச்சு சம்பாரிச்சோம்னாலும் அந்த பணம் நம்மிடம் இருக்காது. ஏன்னா இன்னைக்கே ஓட்டுக்கு 500 ரூபாய் பப்ளிக்கே மக்களை வாங்குறாங்க. இப்ப மக்களுக்கு என்ன தண்டனை? இதை கொடுக்கறதுக்கு என்ன தண்டனை? பின்னாடியே காவல்துறை வந்துட்டு போயிட்டே இருக்குது, பின்னாடியே பணத்தை கொடுத்துட்டே போயிட்டு இருக்கிறான். எங்க இது? யோசிச்சு பாருங்க. ஆளுங்கட்சியும் பணம் கொடுக்குது, எதிர்கட்சியும் பணம் கொடுக்குது, மூன்றாவது கூட்டணியும் பணம் கொடுக்குது, நாலாவது கூட்டணியும் பணம் கொடுக்குது. இல்ல பிடிக்கிறதுக்கு யார் இருக்கிறா? அதே தாசில்தார் தான் இருக்கிறார், அதே இன்ஸ்பெக்டர் தான் இருக்கிறார். எனவேதான் இது போன்ற தனியாக சுயேட்சையான ஆணையங்கள் தேவைப்படுகிறது. இது குறித்து நிறைய விவாதங்களும் தேவைப்படுகிறது. கண்டிப்பாக இதை தொடர்ச்சியாக விவாதித்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு, நம்முடைய கோரிக்கைகளை விரைவாக தீர்வு பெறுவதற்கு, லஞ்சத்தை ஊழலை ஒழிப்பதற்கு, இந்த நாட்டை அடுத்த கட்டத்தை நோக்கி மக்களுக்கான ஒரு ஜனநாயகத்தை உருவாக்குவதற்கு இந்த மாற்றங்கள், இந்த சீர்திருத்தங்கள் எல்லாம் தேவைப்படுகிறது. கண்டிப்பாக இதை நோக்கி நாம் முன்னேறுவோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தொடர்ச்சியாக இதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாட்டிலே லஞ்சத்துக்கு இடையில, ஊழலுக்கு இடையில, அதிகார துஷ்பிரயோகங்களில் விவசாயிகள் தான் அதிக அளவில் சிக்கி சிரமப்படுகிறார்கள். எனவே இந்த சீர்திருத்தங்கள் விவசாயிகளுக்காகவும் நாட்டுக்காகவும் அவசியமாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.